சமாச்சாரம் அந்த கருத்து சொல்லு மாமா.
ஆ காரணம் யாதென்றால் உன்னை அழைத்த விபரம் சொல்றேன், கேக்குறியா?
ஆமா மாமா. ஆ
தூமா ஓயங்காரா தூமா ஓயங்காடா.
Hey, அச்சமா ஏ ஐ டெம்பிள்.
மாமா என்ன மாமா?
உன் தந்தையா இருக்கும்படியான பாண்டு மன்னன்.
ஆமா இப்ப என்ன மாமா அது போய் தந்தை கூப்ப போய் கூப்பிடுறீங்க?
நீங்கள் இழந்த வயதிலே இருக்கின்ற பொழுது கானகத்தில் அமர்ந்திருந்த முனி கொடுத்த சாபத்தின் பொருட்டு அகால மரணமடைந்தார் அப்படி என்று
ஆமா மாமா.
வீட்டில் கூட பாரு. ஆ அதான்டா
கேள்வியுற்ற அந்த நாள் முதல்
ஆமா
வீட்டில் கூட சோறு செஞ்ச கூட சாப்பிட்றது இல்லை.
உன் தாயாருக்கு மணியான குந்தாதேவி
அதாவது கூத்தாடிங்கிட்ட போடுறாங்க.
இருக்கட்டும்.
ஐந்து பிள்ளைகளை கருத்திலே ஒப்படைத்து,
எல்லாத்தையும் கூப்பிட்டு கம்முன்னு பத்துக்கிறது. காலையில் டிஃபன், மதியானம் சாப்பாடு,
ஆ ஆ ஆ
கண்ணா இன்று முதல் இந்த ஐந்து பிள்ளைகளை உனக்கே உரித்தாகுக.
நைட்டு சாப்பாடு முடிஞ்சு போச்சு.
ஆமா
கா வந்து செய்தாலும் நீதான்,
அந்த உதவிக்காரங்க போடுறது தான் நான்
கா வந்து செய்தாலும் நீதான், கை விட்டாலும் நீதான் அப்படி என்று என் கருத்திலே ஒப்படைத்து அந்த நாள் முதல் இந்த நாள் வரை கோழியானது எப்படி தன் குஞ்சுகளை திருடமா வைத்து பாதுகாத்து வருகின்றதோ
ஆமா. ஆ மாமா இப்ப என்ன இப்ப என்ன அவசரம் வந்துச்சு அந்த வார்த்தை சொல்றேன் இப்போ?
தன்மையாக என்னால் முடிந்த வரை உங்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் பல வகையில் உங்களை நான் காபந்து செய்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆமா ஆமா மாமா.
அதனால இன்றைய தினத்தில் தருமன் என்னை அழைத்து, மாமா எங்கள் அப்பா இறந்த நாள் முதலாக இந்த நாள் வரை,
அதனால ஆ அழைத்து ஆ என்ன செத்து போயிட்டாரு மாமா, இப்ப ஏன் அந்த வார்த்தை சொல்றா?
அதான் அந்த நாள் முதல் இந்த நாள் வரை சொர்க்கம் சேரவில்லையா, நரகத்திலே ஆழ்ந்திருக்கின்றாரா, அவர் சொர்க்கம் சேர வேண்டுமா, அதுக்கு என்ன செய்யணும்?
ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ மாமா சொர்க்கம் சேரலையா?
ஓ சேரலையா, நரகத்துல இருக்கிறார், நரகத்துல.
ஐயோ ஐயோ மாமா.
ஆ கூப்பிட்டு உக்கார வைப்பியா இங்கே?
டேய் இங்க வாடா டேய்
வாடா டே லவடி கபால்.
மச்சான்.
ஐயோ மாமா
டேய் மச்சான், நூலு கயிறுலாம் ரெடி பண்ணவா?
மாமா ஐயா தந்தை தன் துயரையே
நூலு கயிறு ரெடி பண்ணுவான்னு கேட்குறான். அவனுக்கு நான் கயிறு ரெடி பண்ணுறேன், நீ ஏன் பயப்படுற?
அம்மா தனது கமால் உயிரை அப்பா தந்தை துயரை தவிர்க்காமல் உயிரை தான் வைத்திருக்க மன்னா பெரிதாமோ மாமா என் பெரிதா
அவன் நல்லா நல்ல மெட்ராஸ்லயே உக்கார
டேய் ஆதி,
ஜெக மன்னர் அரிதாய்
மாட்டான். இங்க மட்டும் உக்காந்துடா போறாரு.
டேய் எங்க வந்து உட்கார்றேன்னா? எங்கடா வந்து உட்கார்றேன்னா?
என் பெரிதா ஜெக மன்னர் அரிதாய். மாமா ஐயா செப்பவும் போகுமா ஒப்பில்லமாயவன்,
பீமா
செப்ப போதே உத்தமாகிட,
செப்பவும் போகுமா ஒப்பில்லமாயவன்,
செப்பம் போதும் உத்தமாகிட.
ஐயா செப்பவும் போகுமா ஒப்பில்லமாயவன், எப்பவும் துணையுண்டு தப்பிதம் யாது. மாமா என் தந்தையாக விளங்கும்படியான பாண்டு மகாராஜன் இறந்து சொர்க்கலோகம் சேரலன்னு சொல்றீங்களே, அதுக்கு காரணம் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும், அது எப்படி மாமா?
பீமா ஆமா ஆ ஆ ஆ அது யார் என்றால் உன் தந்தையை நரகத்திலே ஆழ்த்தி வைத்திருப்போம் யார் தெரியுமா?
யாரு?
சமணாபுரி வேந்தன் யம தர்மா இப்படி காரணத்தை செய்துட்டான். அப்படியா?
என்னதே யம தர்மனா?
ஆமா.
மாமா எப்படி மாமா?
கரெக்டா இங்கதான் போடு.
மாமா ஐயோ ஐயோ,
கரெக்டா போடு.
ஆடா அப்படிப்பட்டவன் யாரடா?
யாரு? அப்படிப்பட்டவன் யாரு?
அட அப்படிப்பட்டவன் யாரோ? அட அப்படிப்பட்டவன் யாரோ? அட வாழவன் செப்பன பாரு. ஆட வாடுலகம் மாமா, இப்ப நான் அவனை போய் கொண்டு வரேன் மாமா.
ஆ
என்ன விடு மாமா, நான் போறேன் மாமா. மாமா நான் போறேன் மாமா, எவனா இருந்தாலும் நான் பாக்குறேன்.
அவசரப்படாத.
என்ன மாமா?
புருஷோத்தனா கட்
அவசரப்பட்டா
ஓ
பண்ணிட்டா?
எப்பவுமே அவசரப்பட்டா காரியம் கை கூடாது.
மாமா,
இப்போ அந்த ஃபோன் கொஞ்சம் வாங்க போ.
நிதானம் பெரிது.
அதனால
முல்லை முள்ளால் எடுப்பது போல, சொல்லை சொல்லால் அறுப்பது போல.
போ போடா.
ஓஹோ,
ஏய் தொம்பிச்சி சும்மா இருக்க மாட்டேங்க. சொல்லை சொல்லால் அறுப்பது போல கண்ணாடியே கண்ணாடியால தான் அறுக்கணும்.
அறுப்பது போல. அப்ப எப்படி மாமா செய்யணும்?
தந்திரத்தை தந்திரத்தால தான் வெல்லணும்.
ஏய் இப்படி வாடா.
அப்படி உன் தந்தையா இருக்க பாண்டு மன்னன் சொர்க்கம் சேர வேண்டுமே என்றால் எளிதான ஒரு வழி.
செல்ஃபில எடுக்காது. செல்ஃபி வந்து டெம்பர் கிளாஸ் ஒட்டிக்கிற பிளர்ரா
என்ன வழி மாமா? அது சொல்லு மாமா.
யாகம்
தெரியும்.
உன் தந்தையான பாண்டு மன்னன்
யாரு?
ஏய் கேமரா எதுடா இதில்?
யாரு?
அப்பா ராஜசூய யாகம் செய்த
இவன் யாரு? ஒருத்தி
ஏய்
தந்தையான பாண்டு மன்னன்
ஏய் அவனுங்களாம் வீடியோ எடுக்காதடா. ஆ பின்ன யார் எடுக்க சொல்ற?
ஏய் சுரேசண்ணா, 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 நீ யாரு?
சூற வர வர சொல்ல எடு.
என்ன ஒரு ஒர்த்தி
போல
மாமா
இந்த உலகத்தின் கண்ணில
ஆ ஆ
ஒர்த்தியா
பெருத்தோ ராஜ சுய யாக மக விழா செய்தோமே
அவன் சொன்னானே.
தெரிதா இல்லையா?
ஆனால் தந்தையா இருக்கும்படியான பாண்டு மன்னன் கண்டிப்பாக சொர்க்கம் சேருவார்.
சேதுமையானா
இதில் மாற்றமே இல்லை.
மாமா அது எப்படி செய்யலாகும்?
ம்
அட எப்படி செய்யலாகுமோ? அட எப்படி செய்யலாகுமோ?
ஃபர்ஸ்ட் நாள் வந்துருக்கணும்.
மாமா அந்த ராஜசூய யாகம் சொல்றிய, அது எப்படி செய்யணும், ஏது செய்யணும், அந்த விளக்கத்தை சொல்லு மாமா.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாளே வந்த காட்டுறான் சூரன்.
அது எப்படி செய்ய வேண்டுமே என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்?
சூரன் அவன் கட்டுந்து ஃபர்ஸ்ட் இவன் தான் அண்ணன்.
மகத தேசம் சென்று மகத தேசம் சென்று மகத தேசத்தில் இருக்கும்படியான மகத மன்னனுடைய மகன் சராச்சந்தன் முன்னூத்தி அறுபது அரசர்களை சிறை வைத்திருக்கின்றான்.
என்னது? ஆமா ஆமா இருக்கட்டும்.
அந்த சராச்சந்தனை மடித்து அந்த முன்னூத்தி அறுபது அரசர்களை சிறை விடுத்து அந்த அரசர்கள் எல்லாம் இந்த யாகத்திற்கு அழைத்து நீங்கள் எந்த யாகத்தை செய்து முடித்தால்
டேய் பிடி ஆச்சுன்னு இந்த டபுரு. ஏய் மூணு ஏற்கனவே இங்கே சண்டையாக இருக்குது.
முடித்தா அது சரி மாமா, இப்ப சொல்லு மாமா, நான் போறேன், நான் போறேன் மாமா, இப்ப சொல்லு மாமா, நான் போறேன், நான் போறேன், நான் போறேன் மாமா.
உன் தந்தை சொர்க்கம் சேருவார்.
ஏய் ஆனா இதை இதை செய்கிறேன் மாமா, எப்படி செய்யலாம் மாமா? மாமா இப்ப சொல்லு, நான் செய்யறேன், இப்ப சொல்லு மாமா.
பதறாத பொறுமுறை வீமா,
ஏய் சபாஷ் மாமா.
எக்காரணம் செய்ய வேண்டுமே என்றால் அக்காரணம் சித்தியாகும் வரை
இவங்க கூட அவ்வளோ வேஸ்ட்டு. ஆ இவன் கூட அவ்வளோ வேஸ்ட்டு.
என்ன மாமா
உள்ள ஒருத்தன் சூற காய்ச்சினுக்கிறான் பாரு, அவன் வந்து எப்படி காட்டு காட்டுன்னு
பொறுமையுடன் செயல்பட வேண்டும்.
எப்படி பொறுமையா செய்யணும்?
இருக்கிறான்.
என்ன இப்ப எங்க தந்தை சீக்கிரம் பாட்டு சொர்க்கலோகம் சொன்னா அது வேகமா தானே போவேன் நானு.
நீ அங்க போக தேவையில்ல.
ஆ
நீ இந்த உருவத்தோடு அங்கே சென்றாயானால், இந்த உருவத்தோடு அங்கே சென்றாயானால்
என்னது வேற எப்படி போனோம்?
ஏய்
என்ன மாமா எப்படியா?
தெரிதா இல்லையாண்ணா?
பேசாத பேசாத போறவங்க பொறுமை சத்தம் போடாத போங்க. நாம் இந்த உருவத்தோடு அங்கே சென்றேமையானால் கண்டிப்பாக அந்த சராசந்தனை வெல்ல முடியாது.
ஆ ஆ
ஆஹா
தந்திரத்தால தான் தந்திரமா வெல்லணும்னு சொன்ன.
எப்படி மாமா
நாம் இந்த உருவத்தை மாற்றி இந்த மாயவனும் இந்த வீமனும்
மாற்றிய? ஆ ஆ
எப்படிடா?
உன் தம்பி விஜயனும் மூவருமாக
ஆமா ஆ
என்ன உருவம் எடுக்கலாம்? நாய் உருவத்துக்கு போங்க.
ஏய்
உருவத்தை மாற்றி அதாவது
உருவத்தை மாத்தியா? ஆ
எப்படி செய்யலாம்? ஜெய் எப்ப நாங்க பேசி கம்முறாப்பா.
மாமா
உருவத்தை மாற்றி பிராமண வேடம் தரித்து பிராமண வேடம்
உருவத்தை என்னது? யோ யோ சரி போயா போயா. ஏய், நான் எப்பேற்பட்ட பலம் படைச்ச ஆளு நானு.
ஆ
என்ன போயிட்டு பிராமண வீடு யோ உக்கால உன்னை ஓத்தான்னு கேப்பேன். போயா வெளியே போயா. யோ போயா.
கேட்டி அப்புறம் நான் கேட்பேன்.
அதான் கேட்டு புடி. அப்புறம்
கேட்டி அப்புறம் என்ன?
யோ நான் எவ்வளவு பெரிய பலம் படைத்த ஆளு நானு.
ஆ ஆ
என்ன போயிட்டு பிராமண வீடு யோ யோ உன்னை மறுபடியும் ஓத்தான்னு கேப்பேன்.
எப்பா எவ்வளவு பலம் இருந்தாலும்
நீ வாடா நியூஸ் போடு.
ஆ
பலத்தினால மட்டும் ஒருவனை வெல்ல முடியாது.
ஏய்
ஐயா எப்படி மாமா?
ஆமா, எவ்வளவு பலம் இருந்தாலும் சரி, பலம் இருந்தாலும் பலம் இல்லாத ஒரு ஆளு பலம் இருக்கணும்னு
என்ன? ஆ
நான் முனிமா எப்படி
அடிச்சிருவான்.
ஓஹோ.
இருந்த?
அத அவனுடைய தந்திரம்.
ஆ அவனுடைய தந்திரம் கையாள வேண்டும்.
அந்த தந்திரத்தை நாம் கையாள வேண்டும். ஏனென்றால்
ஆ
கம் கம்னு இருக்குவா?
அவன் பெற்ற வரத்தின் பொருட்டு அவனை அழிக்க வேண்டுமே என்றால் நாம்
ஓஹோ. அழிக்க வேண்டும் என்றால்
நான் உன்கிட்ட தான் பேசுறேன், ஏன்
மூவருமாக
ஆ
கத்துவாங்க?
பிராமண வேடம் தரித்து
டேய்
ஆ
மகத தேசம் போகணும்.
உன்கிட்ட தானே பேசுறேன்.
பிராமணர் உரு உருவெடுத்து மகத தேசம் போனான்னு சொல்றீங்க.
போகணும்.
ஆ
அங்க போய் அங்கே சென்றாலும் கூட அங்க சில காரணங்களை செய்து முடிக்கணும்.
அங்க சென்றாலும் கூட என்ன காரணம் மாமா?
ஆஹா
அப்போ அப்பொழுதுதான் அவன்
ஆ
ஆ
கோட்டைக்குள்ளே நாம் நுழைய முடியும்.
ஓஹோ ஆமா, அது எப்படி
ஆமா,
நோயிங்க எப்படி போவாங்க?
செய்யணும்?
உருவத்தை மாற்றி நாம் மூவரும் விஜயன், வீமன், இந்த மாமன் மூவருமாக
உருவத்தை மாத்தி ஆ ஆ மூவருமாக
என்ன ரகசியம்
பிராமண வேடம் தரித்து மகத தேசம் போகணும்.
போகணும்.
அப்படி சென்றால்
மூக்குல ஒரே குத்து தான்.
அப்படி சென்றால் ஆ
அங்கு சென்று ஐயா ஐயா
நான் பேசிதான் கேட்காது.
ஏய் என்னதான்பா பேசிக்கிறீங்க?
ஐயா ஐயா ஐயா
என்னப்பா?
நோ வாட்ச் வாட்ச் செட் ஆகல, நான் நல்லா பொண்ணுங்கண்ணா.
சரி சரி விடு விடு.
ஆ அங்கே பாருண்ணா, அங்கே பாருண்ணா.
அருமனா அருமனா. அதனால நான் மூவருமா பிராமண வேடம் தரித்து மகத தேசம் சென்றால்தான், அவனை கொன்றால்தான்
ஆ ஆமா. ஆ ஆ
நோ என்னை இப்பதான் சொன்னாங்க.
இந்த யாகத்தை செய்து முடிக்க முடியும்.
ஆமா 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 அப்படி போலாமா மாமா?
ஆ
டேய் வாயை மூடுறான்ட்டேன்.
ஆ மாமா சரி. அட உங்களிட இஷ்டம் போல மாமா, உங்களிட இஷ்டம் போல மாமா,
டேய் கம்முனு இரு, ஏற்கனவே எங்க ஊர்ல பஞ்சாயத்து ஆயினுக்குது.
உங்களை இப்படியே செய்யும் மாமா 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 உங்களுடைய இஷ்டம் போல நம்ம மூவருமே செல்லலாமாமா?
ஆ ஆ மகத தேசம் போகுவாராய்.
ஆ.
கட்டா?